Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி கால்சியம் இரும்பு சத்து அதிகம் உள்ள ragi simili urundai எப்படி செய்கிறதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. முதல்ல ஒரு கடாயில் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் கருப்பு எள்ளு இல்லைன்னா ஒயிட் எள்ளுவோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வர வறுத்துக்கிறேங்க. லைட்டாக சூடு எதுவுமே படபடன்னு பொரியும். அந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேங்க. அடுத்து அதே கடையில் 1/4 கப்பு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேங்க. நான் வறுத்த வேர்க்கடலைனால லைட்டாக வறுத்துக்கிறேன் சூடு ஏறுறதுக்கு.
உங்ககிட்ட பச்சை வேர்க்கடலை இருந்தால் கூட டைம் கொடுத்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கிறேங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து முதல்ல இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடுத்து 1.5 கப்பு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் கையில் நல்லா பிசைஞ்சிக்கிறேங்க. சப்பாத்தி மாவு எந்த மாதிரி பிசைகிறோமோ அந்த மாதிரி பிசைஞ்சிக்கிறேங்க. சுடுதண்ணிக்கு பதிலாக பச்சை தண்ணி ஊற்றி கூட பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்ச மாவை ஒரு இலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தட்டிக்கிறீங்க. சப்போஸ் இலை இல்லை அப்படின்னா டேரெக்டாக அந்த தோசைக்கல்லில் கூட தட்டிக்கலாம். இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி தோசைக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துட்டு தட்டுன அந்த அடையை அப்படியே சேர்த்தோம்னா ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஆறுனதுக்கப்புறம் குட்டி குட்டி பீஸாக பிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. நான் பிசைஞ்ச மாவுக்கு 3 அடை வந்தது. எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கிறேங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து வறுத்த வேர்க்கடலையை 1 2ஆக அடிச்சுட்டு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வறுத்த எள்ளையும் சேர்த்துக்கிறேங்க. 1 கப்பு மாவுக்கு 1/2 கப்பு வெல்லம் பொடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கை சூடுலேயே அது நல்லா இலகி உருண்டை பிடிக்கிறதுக்கு சூப்பராக வரும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டையாக லட்டு மாதிரியே பிடிச்சிக்கிறோங்க. இது செய்திருக்கும் ரொம்ப டைம் எடுக்காது. ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் சேர்த்துருக்க ராகி, வேர்க்கடலை, எள்ளு எல்லாமே உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. இந்த சிமிலி உருண்டையை, இந்த ragi simili urundaiயை ஒரு நாள் வெளியில் வச்சு சாப்பிட்லாம். மீதம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.